நம்மளை கடத்திட்டு வந்து வச்சுட்டு நம்ம முன்னாடியே காண்டா நின்றுக்கிட்டு இருக்கானே. ஒருவேளை புருஷன் ஃபோன் நம்பர் தெரியாதுன்னு சொன்னதுனால காண்டாயிட்டானோ? என்ன உருன்னு பார்க்குற? வந்ததுலேருந்து திங்கிறதுக்கு மட்டும்தான் வாயை திறக்கிற, வேற எதையுமே சொல்ல மாட்டேங்கிற. நான் என்ன சொல்லணும்? ப்ஷு! அப்பா ஏன்டா அறையிற? ஓ புருஷனோட ஃபோன் நம்பர் சொல்லு. எனக்கு தெரியாது தெரியாது தெரியாது. ஆஹா, இவளை கடத்தினதே வேஸ்ட் ஆயிடும் போல இருக்கே. சரி, உன்னோட நம்பர் சொல்லு. எனக்கு ஃபோனே கிடையாது. ப்ஷு! அப்பா ஏன்டா மறுபடியும் அறையிற? புருஷன் இல்லாமல் கூட இந்த காலத்து பொம்பளைங்க இருந்துருவாளுங்க. ஆனால் ஃபோன் இல்லாமல் மட்டும் இருக்க மாட்டாங்க. என்கிட்டயே போய் சொல்கிறியா? அறிவு கெட்டவனே, நான் பிசிஓவில் பேசினது உனக்கு ஞாபகம் இல்லையா? யார்கிட்ட கதை விட்ற? ஆ, செல்ஃபோனை மறந்துட்டு வந்துட்டேன்னு ஃபோனில் சொன்னதை நீ மறந்துட்டியா? படுபாவி, நம்ம பேசுனதையெல்லாம் ஒன்று விடாமல் ஒட்டு கேட்டிருக்கானே. அது கௌரவத்துக்காக பொய் சொன்னேன். திட்டம் போட்டு நாம் இவளை கடத்துனா இவளும் திட்டம் போட்டு ஃபோன் நம்பரை சொல்லவே மாட்டேங்கிறாளே. இப்போ எப்படி பணத்தை வாங்குறது? உன் புருஷனுக்கு உன்னை கடத்தின விஷயம் தெரிஞ்சாதானே எனக்கு பணம் கிடைக்கும். அப்பனா ஒன்று பண்ணு, என் வீட்டுக்கு போய் என் புருஷனை மீட் பண்ணி பேசிட்டு வா. வேற வழியே இல்லை. நீ என் கண்ட்ரோலில் இருக்கிற வரைக்கும் உன் புருஷனால் எதுவும் செய்ய முடியாது. அப்படியே ஏதாவது செய்ய முயற்சி பண்ணினா அங்கேருந்தே ரிமோட்டை அழுத்திடுவேன். ஆமாம், எப்போ போக போகிற? எனக்கு எப்போ தோணுதோ அப்போ போவேன். போதுமா? எனக்கு சீரியல் பார்க்கணும். சீரியல் பார்க்கலனா தலையே வெடிச்சிரும். ஏற்பாடு பண்ணுறேன், போதுமா? Okay okay. அப்புறம் என் ஹஸ்பண்டை மீட் பண்ணிவிட்டு திரும்பி வரும்போது என் ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லி லவ்லி பிரியாணி வாங்கிட்டு வா. டிஷ்யூ, டிஷ்யூ. அம்மா எப்பா, ஏன் தின்னது பத்தலையா? லவ்லி பிரியாணியா கேட்குது? வேணும்னா நீயும் ஒரு லவ்லி பிரியாணி வாங்கிக்கோ. டிஷ்யூ. நான் என்ன ஒன்று லவ்லி பிரியாணிக்காகவா கடத்தினேன்? ஆ?
Later.
அட பாவி, கடைசியாக என்னை மெழுகுவத்தி வெளிச்சத்தில் உட்கார வச்சுட்டானே. உங்கள் டாடியோட செல்ஃபோன் நம்பரை யோசிக்கிறதுக்கு உனக்கு இவ்வளோ நேரமா? டாடியோட நம்பரு என்னோட செல்ஃபோனில் இருக்குது. அப்போது இவ்வளோ நேரம் நீ உங்கள் டாடியோட ஃபோன் நம்பரை யோசிக்கலையா? யோசித்தேன், நினைவுக்கு வரல. உன்னோட ஃபோன் எங்கே இருக்குது? வீட்டில் சார்ஜரில் இருக்குது. வயசு பொண்ணுங்க செல்ஃபோன் இல்லாமல் பாத்ரூம் கூட இந்த காலத்தில் வரமாட்டாங்க. ஆனால் நீ செல்ஃபோன் இல்லாமல் கடத்தின ஏன் கூட வந்திருக்க. ஆ? உனக்கு எவ்வளோ தைரியம்! என்னமோ நீ எடுத்துட்டு வர சொல்லி நான் எடுத்துட்டு வராத மாதிரி என்ன கேள்வி கேட்குற? வீட்டில் மம்மி டாடி ரெண்டு பேர் தானே? ஆமாம், ஏன் கேட்குற?
முதல்ல உன்னை கடத்தினேன், இப்போது உன் செல்ஃபோனை கடத்த போகிறேன். அதுக்கு பேசாமல் டாடியவே மீட் பண்ணிடலாமே. ஏன் மாட்டிக்க வழி சொல்கிறியா? ம் ஃபோன் பண்ணி மிரட்டி பணம் வாங்கினாதான் கடத்தலுக்கே மதிப்பு. அதனால் அவங்க தூங்குனதுக்கப்புறம் போய் பொத்துனாப்புல உன் ஃபோனை தூக்கிட்டு வந்துடுறேன். என்னை தனியாக விட்டுட்டு போக போறியா? பயமாக இருக்கு. அதான் துணைக்கு மெழுகுவர்த்தி இருக்கே, அப்புறம் என்ன?
Later.
அட பாவி, காருக்குள்ள என்னை தனியாக வாயெல்லாம் பொத்தி கட்டி போட்டுட்டு அவன் என் வீட்டுக்கு கிளம்பிட்டானே, அங்கே போய் என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே. கட்டி போட்டு வாயில் ஸ்டிக்கர் ஒட்டிட்டு போனாலும் வாடகைக்கு டிவி வாங்கி வச்சுட்டு போயிருக்கான். அவன் வர்ற வரைக்கும் சீரியல் பார்த்துக்கிட்டு இருப்போம். அட பாவி, மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் கையையும் காலையும் கட்டி போட்டுட்டு எனக்கு என்னான்னு எங்கள் வீட்டுக்கு ஃபோனை எடுக்கிறதுக்கு போயிட்டானே, பயமாக இருக்கே. டேய் காசி, என்னடா போலீஸ் இப்படி விரட்டின்னு வருது, என்னால் ஓட முடியலடா. அண்ணாத்த சீக்கிரமாக ஓடி வாங்க. ஏய் என்னடா எவ்வளோ நேரம் தாண்டா ஓடினே இருக்குது, தொட்டினே இருக்கிறாங்க விடாம. அண்ணாத்த போலீஸு தொத்துற வரைக்கும் ஓடினே இருப்போம், புரியுதா? வாங்க. என்ன அண்ணாத்த நின்ட்டா? டேய் ஓட முடியலன்னு சொல்லுங்கிறான், கேள்வி கேட்டுனுக்கிற. அண்ணாத்த போலீஸ் வந்து நிற்குதா அண்ணாத்த? டேய் என்னால் முடியலடா. அண்ணாத்த நின்றுங்கன்னு வச்சுக்கோ, இப்போ மாட்டிப்போம், சீக்கிரமாக ஓடியா. டேய் முடியலன்னு சொல்லுங்கிறான், ஓடிவா ஓடிவான்னு கூவினுக்கிற. அண்ணாத்த போலீஸு பக்கத்தில் வந்துட்டாங்க அண்ணாத்த. டேய் மெய்யாலுமே முடியலடா. என்னது அண்ணாத்த நின்னுக்கினாரு, இவர் எப்படி கிளப்புறது? ஆ அண்ணாத்த நாய் வருத. என்னது நாயா? அடேங்கப்பா, நாயின்னு சொன்னதும் அண்ணாத்த நமக்கு முன்னால் ஓடினுக்கிறாரு. நாமளும் ஓடுவோம். யோ காசியும் கபாலியும் என்ன ஓட்டம் ஓடுறாங்க ஐயா, ஆ? நம்மளால் துரத்தி பிடிக்க முடியலையே ஐயா. ஆ இன்ஸ்பெக்டர் விஜய் வேற பிடிக்கணும்னு சொல்லியிருக்காரு. ரவுடி பயலுக தப்பிச்சிட்டானுங்களே ஐயா. அவனுங்க இந்த ஏரியா விட்டு எங்கேயும் போயிருக்க முடியாது, இதுக்குள்ளே எங்கேயாதான் இருப்பாங்க. வாயா போய் கண்டுபிடிக்கலாம். அட போயா, அவனுங்க ஓடின ஓட்டத்துக்கு இந்நேரம் ஓயாமரை தாண்டியே ஓடி இருப்பாங்க. அண்ணாத்த இந்த வீடு இருட்டாக இருக்குது, அப்படியே பின்னாடி ஏறி குதிச்சு உள்ளே போய் ஒளிஞ்சுக்குவோம். யாரு வீடுன்னே தெரில, நீ பாட்டுக்கு பின்னாடி கம்பவுண்ட் சோறு ஏறி குதிச்சிட்ட, உன்னை நம்பி நானும் குதிச்சுக்கினேன். அண்ணாத்த பயப்படாமல் வாங்க. டேய் என்னடா உள்ளே போகிற, யாராச்சும் இருக்க போகிறாங்கடா. அண்ணாத்த வீடுனா யாராவது இருப்பாங்க, வாங்க அவங்கக்கிட்டே போய் நம்ம ஹெல்ப்பு கேட்போம். டேய் பயந்துட போகிறாங்கடா நம்மளை பார்த்துன்னு. நம்ம மூஞ்ச தொடச்சிக்குவோம் அண்ணாத்த, அப்போ பயப்பட மாட்டாங்க. டேய் என்னடா அப்படியே மெதுவாக நடந்து உள்ளே வந்துட்டோம். வாசல் திறந்துருக்குது அண்ணாத்த, கதவும் திறந்துருக்குது. எதுக்காகடா கதவு திறந்து வச்சுன்னு இருக்கிறாங்க? ஒருவேளை கள்ள கதலாக இருக்கும், அதுதான் பின்னாடி கதவை திறந்து வச்சிருக்கிறாங்க. டேய், பின்னாடி வழியாக நுழைஞ்சு ஒரு வழியாக வீட்டுக்குள்ளேயே வந்துட்டோம்டா. அண்ணாத்த, டிவியில் கார்ட்டூன் சேனல் ஓடுது. டேய், ஆனால் ஆள் யாரையுமே காணுமேடா. ஒருவேளை பாத்ரூம் போயிருப்பாங்க அண்ணாத்த. என்னடா நீ, குடும்பத்தோடவா பாத்ரூம் போவாங்க? என்ன அண்ணாத்த, குடும்பமே எப்படி அண்ணாத்த ஒன்றா போவாங்க? தனித்தனியாக தான் போவாங்க. என்னடா சத்தத்தையே காணும். அண்ணாத்த, கதவை சாத்திட்டு போனா எப்படி அண்ணாத்த சத்தம் கேட்கும்? டேய், நான் டிவியை சொன்னேன்டா. அண்ணாத்த, ரூமெல்லாம் திறந்துருக்க அண்ணாத்த. டேய், உள்ளே யாராவது இருக்கிறாங்களான்னு பார்ப்போம் வா. என்னடா மூணு ரூமுக்கு இது, ஆனால் ஆள் யாரையுமே காணோம். லைட் தெரியுது, ஏசி ஓடுனுக்குது, ஆனால் ஒரு ரூம்லேயும் ஆளை காணோம். அண்ணாத்த, நான் நினைக்கிறேன் மொட்டை மாடியில் இருப்பாங்கன்னு. என்னடா நீ டிவியை போட்டுன்னு எதுக்குடா மொட்டை மாடிக்கு போயிருப்பாங்க? என்ன அண்ணாத்த நீங்கள், குழந்தைக்கு பிடிச்ச கார்ட்டூன் சேனலை போட்டுட்டு அவங்க வேறு சேனல் பார்க்குறதுக்கு மாடிக்கு போயிருப்பாங்க. அப்போ குழந்தை தான் பாத்ரூம் போயினுக்குதுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக சொன்னீங்க அண்ணாத்த. டேய், என்னடா மெயின் வாசக்கதவும் தொந்துனுக்குது. அண்ணாத்த, ஒருவேளை வாசலில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வாடா, மெதுவாக எட்டின்னு பார்ப்போம். என்னடா இங்கேயும் யாரையுமே காணோம். அண்ணாத்த, மெயின் கேட்டும் திறந்து நிற்குது அண்ணாத்த. ஆமாண்டா காசி. அண்ணாத்த, நாய் கூட இல்லை அண்ணாத்த. எப்படா கண்டுபிடிச்ச? நாய் கொலைகிற சத்தமே வரலையா அண்ணாத்த? என்ன அண்ணாத்த முறைக்கிற? டேய், என்னடா பயங்கரமாக என்னமோ கணக்கு போட்டுனுக்கிற? என்ன போலீஸுக்கு பயந்து ஓடின்னு இருந்தவனை இந்த பங்களாக்குள்ளே கூட்டின்னு வந்துட்டு நீ பாட்டு யோசிச்சுன்னுக்கிறியா? அண்ணாத்த, என்ன நடந்திருக்குன்னு யோசிச்சுன்னு இருக்கிறேன். என்னடா யோசிச்சுன்னுக்கிற? நமக்கு போன வருஷம் ஆப்பு வச்சானுங்க, நாம் இந்த வருஷம் அவங்களுக்கு ஆப்பு வைக்கலான்னு நினச்சோம். அதுக்குள்ளாட்டியும் போலீஸ் நம்மளை கண்டுபிடிச்சின்னு துரத்தின்னு இருக்குது. இதுதான் நடந்தது. ஐயோ அண்ணாத்த, அது இல்லை அண்ணாத்த, இந்த வீட்டில் ரூம் திறந்து நிற்குது, டிவி ஓடின்னு இருக்குது, லைட் எரிஞ்சுன்னு இருக்குது, மெயின் கேட்டு திறந்துன்னு இருக்குது, அதே மாதிரி முன்னாடி வாசலும் திறந்துன்னு இருக்குது. இவ்வளோ நடந்துக்குதுல்ல, என்னன்னு யோசிக்கணும்ல. கொஞ்சம் டைம் கொடு அண்ணாத்த. சரி யோசி, ஆனால் கரெக்டாக சொல்லணும், புரிஞ்சுக்கினியா?
A few moments later.
என்னடா யோசிச்சுக்கினே இருக்கிற, எதுவுமே சொல்ல மாட்டேன்ற. அண்ணாத்த, எனக்கு தெரிஞ்சிடுச்சு. என்னடா தெரிஞ்சிடுச்சு? வாங்க, மாடியில் போய் பார்த்துட்டு அப்புறமா சொல்கிறேன். டேய், மாடியில் ஆள் இருந்தால் என்னடா பண்ணுவ? அப்படியே சைலண்ட்டாக ரெண்டு பேரும் வெளியில் போயிடுவோம் அண்ணாத்த. என்னடா நீனு, வெளியில் தான் நம்மளை போலீஸு தேடினுக்குத, பிடிச்சிட மாட்டாங்களா? இவங்க கையில் மாட்டிக்கினாலும் போலீஸில் தான் அண்ணாத்த பிடிச்சி கொடுப்பாங்க. டேய், ஏன்டா பயமுறுத்துற? பயம் இல்லை அண்ணாத்த, நிஜம். அண்ணாத்த, ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? என்னடா? பாத்ரூம் போன குட்டீஸு இன்னும் வெளியில் வரல. டேய், அதுக்கு இன்னும் வந்திருக்காதுடா. நீ வா, மாடியில் போய் யாராவது இருக்கிறாங்களான்னு பார்ப்போம். என்னடா, மாடிக்கும் வந்துக்கணும், ஆனால் யாருமே இல்லையேடா. எங்கே போயிருப்பாங்கன்னு தெரியலையா அண்ணாத்த? என்னடா சொந்தக்காரங்க மாதிரி சொல்லினுக்கிற? டேய், இவ்வளோ நேரம் என்னடா யோசிச்சுன்னு இருந்த நீனு? அவசரப்படாத அண்ணாத்த, கண்டிப்பாக சொல்கிறேன். டேய் வாடா, கால்லாம் வலியுது, கீழே போய் உக்காரலாம். அண்ணாத்த, அதுக்கு முன்னால். என்னடா அதுக்கு முன்னால்? என்ன முழுசா சொல்லு. திறந்திருக்கிற எல்லா கதவையும் மூடணும் அண்ணாத்த. டேய், ஒரு வேளை வெளியில் போயின்னு இருந்தவங்க வந்தாங்கன்னா என்னடா பண்ணுவ? அண்ணாத்த, கண்டிப்பாக அவங்க வரமாட்டாங்க அப்படின்ற. ஆமாம் அண்ணாத்த. டேய், அவங்க வரமாட்டாங்க, ஆனால் பாத்ரூம் போய் நிற்குத குட்டிஸு அது வரும்ல. அண்ணாத்த, பாத்ரூம் போயிருக்குன்னு சொன்னதை வாபஸ் வாங்கிக்கிறான் அண்ணாத்த. டேய், என்னடா நீ அரசியல் கட்சி தலைவர் மாதிரி வாபஸ் வாங்கிக்கிறேன் கீப்பஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லுங்கிற? வாடா கீழே போகலாம்.
A few moments later.
டேய், ஒரு வழியாக எல்லா கதவையும் மூடிட்டு சோபாவில் வந்து உக்காந்தாச்சு. நான் சுகமாக கீதுரா சோபாவில் உக்காந்திங்கண்ணா. இப்போ தாண்டா மொதல் தப்பா உக்காந்துக்கிறேன் சோபாவில். அண்ணாத்த, இங்கேயே தங்கிடலாமா? ஏய், யாருமே இல்லாத வீட்டில் நாம் எப்படா தங்கின்னு இருக்க முடியும்? என்ன அண்ணாத்த, யாருமே இல்லாத வீட்டில் தான் அண்ணாத்த நாம் தங்க முடியும். யாராவது இருக்கிற வீட்டில் தங்குனா மாட்டிக்குவோம் அண்ணாத்த. என்ன அண்ணாத்த, எது சொன்னாலும் என்னையே முறைச்சி நிற்கிற நீனு?
A few moments later.
Cartoon channel ஓடி நிற்கிது. இந்த ரிமோட் எங்கே? ஆ, கட்சிச்சுப்பா. அண்ணாத்த, ரிமோட்டு. டேய், சவுண்டு வைடா. என்னது, ரிமோட் அமுத்துனா சவுண்டு வரமாட்டேன்து? அண்ணாத்த, ரிமோட்டு ரிப்பேர் போல இருக்கு. டேய், என்னடா காசி, உனக்கு அறிவே இல்லைடா. ரிமோட்டை திருப்பி பிடிச்சின்னு அமுத்துனா எப்படா சவுண்டு வரும்? நேராக பிடிச்சின்னு அமுத்துறா. சாரி அண்ணாத்த, இப்போ வைக்கிறேன் கரெக்டாக. அண்ணாத்த, வேற என்ன சேனல் போடட்டும்? டேய், ஏதாவது ஒரு சேனலை போடுறா.
டேய், என்னடா பேய் படத்தை போட்டுக்கிற? சவுண்டு வேற பயங்கரமாக கீது. என்ன அண்ணாத்த, பேய் படம் தான் போடல அண்ணாத்த, சேனல்லே போட்டுக்கிறாங்க அத்தான். டேய், டிவியை நிப்பாட்றா, எனக்கு பயமாக கீதுரா காசி. எதுக்கு அண்ணாத்த பயந்து நிற்கிற? இந்த வீட்டில் பேய் இருக்குன்னு நினைக்கிறேன். என்னது பேயா? எப்படி அண்ணாத்த சொல்கிறீங்க? டேய், நான் நினைக்கிறேன் இந்த வீட்டில் உள்ளவங்க பேய்க்கு பயந்துக்கிட்டு தாண்டா எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டுன்னு ஓடி இருக்கிறாங்க. அவங்க தப்பிச்சிக்கினாங்க, ஆனால் நாம் மாட்டிக்கணுமாடா காசி. அண்ணாத்த, பேயெல்லாம் இருக்காது அண்ணாத்த. டேய், அப்புறம் எப்படிடா ஆளே இல்லாத வீட்டில் டிவி ஓடுனுக்குது, லைட்டு எரிஞ்சுன்னு இருக்குது, ஏசி கூட ஓடுன்னு இருக்குது, ஆனால் கதவெல்லாம் திறந்துன்னு இருக்குது, எப்பட்றா காசி? அண்ணாத்த, நான் நினச்சது சரியாக தான் கீது. என்னடா நினச்ச நீனு? இந்தா செம்ம நினச்சேன் நினச்சேன்னு சொல்லிக்கிறியே தவிர என்ன நினச்சேன்னு சொல்லவே மாட்டேன்றா. அண்ணாத்த, இந்த வீட்டில் உள்ளவங்க நாம் உக்காந்து நிறுறமே இந்த சோபாவில் தான் குழந்தையோட உக்காந்து டிவி பார்த்து இருந்துருக்குறாங்க. என்னடா காசி, நீ தான் கார்ட்டூன் சேனல் போட்டு விட்டுன்னு மாடிக்கு போயிருப்பாங்கன்னு சொல்லிக்கின, இப்போ என்னன்னா அவங்களும் டிவி பார்த்துன்னு இருந்தாங்கன்னு சொல்கிறியடா. அண்ணாத்த, அத்து பழசு, இத்தான் புதுசு அப்படின்ற. ஆமாம் அண்ணாத்த. சரி, அப்பால என்னாச்சு? திடீர்னு செல்ஃபோனில் டெத்து மேட்ரு வந்து நிற்கிது. பாவம் அழுது புரண்டு அவசரமாக ரூமுக்கு போய் எல்லாருமே ட்ரெஸ்ஸை மாற்றின்னு இருக்கிறாங்க. கிளம்புற அவசரத்தில் ஏசி லைட்டு இதெல்லாம் ஆஃப் பண்ணதுக்கு மறந்துருக்குறாங்க அண்ணாத்த. டேய், அதெல்லாம் சரி, போனவங்க வாசக்கதவு கூட வாடா சாத்தமாக போயின்னு இருப்பாங்கோ. பின்னால் வர்றாங்க சாத்துவாங்கன்னு நினச்சின்னு முன்னால் உள்ளவங்க அவசரமாக போயின்னு இருக்காங்க அண்ணாத்த. பின்னால் வந்தவங்களும் அதே அவசரத்தில் கதவெல்லாம் கண்டுக்காமல் போயிருக்கிறாங்க அண்ணாத்த. அப்போ டிவி என்ன அண்ணாத்த, அவ்வளோ பெரிய கதவையே மறந்துருக்கிறவங்களுக்கு இத்தனோடு டிவி ஒரு பெரிய விஷயமா அண்ணாத்த? சரி, அப்போ வெளி கேட்டு நடந்து போனப்பவே அவசரத்தில் மறந்தவங்க காரில் போகிறப்ப எப்படி அண்ணாத்த ஞாபகம் வச்சுப்பாங்க? அதான் மெயின் கேட்டை கூட சாத்தாமல் போயின்னு இருக்கிறாங்க. என்னடா மொத்தத்தில் எல்லாமே அவசரத்தில் நடந்திருக்குமா இல்லை ஞாபக முறையாக நடந்திருக்குமா? அவசரத்தில் ஞாபக மறதியாக நடந்திருக்கோம் அண்ணாத்த. இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கோ.